இது மிக நேரடியாக ஒரு தொல்லியல் களத்திலிருந்து அரசியல் களத்திற்கு இந்த பிரச்சனை நகர்வதை நம்மால் பார்க்க முடியும். சிந்துவெளி எந்த நூற்றாண்டை சேர்ந்தது, சிந்துவெளியில் கிடைத்திருக்கக்கூடிய தொல்லியல் சான்றுகள் என்ன, சிந்துவெளியிலே கிடைத்திருக்கக்கூடிய முத்திரைகள் தெரிவிக்கக்கூடிய செய்தி என்ன, அந்த எழுத்துக்களை படிப்பதற்கு ஐராவத மகாதேவன் உள்ளிட்டவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் என்ன, இதை பற்றியெல்லாம் நாம் வண்டி வண்டியாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் பேசிக் கொண்டிருக்கிற இதே நேரத்தில் இதே வரலாற்றின் மீது இன்னொரு பக்கம் ஒரு தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சமீபத்திலே ஒரு செய்தியை நீங்கள் படித்திருப்பீர்கள். ஒரு வங்கி வரக்கூடிய வாடிக்கையாளர்கள்லாம் மிகவும் கௌரவமாகவும் மரியாதையாகவும் நடத்தி கொண்டிருக்கிறது. இவ்வளவு மரியாதையாக ஒரு வங்கியில் நம்மை நடத்துவார்களா என்கிற சந்தேகம் ஒரு வாடிக்கையாளருக்கு வந்திருக்கிறது. விசாரித்து பார்த்தால் அந்த வங்கி போலி வங்கி என்று தெரிய வந்தது. வாகன ஓட்டிகள் ஒரு டோல்கேட் வழியாக செல்லுகிற போது அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம். பொதுவாக டோல்கேட்டுகள் அந்த வழியாக செல்லக்கூடியவர்களை வாகனத்தை விற்று கட்டணத்தை செலுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு டோல்கேட்டுகள் எல்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கிற நேரத்தில் ஒரு டோல்கேட்டில் மிக குறைவான கட்டணம் வசூலிக்கப்பட்டிருக்கிறது. விசாரித்து பார்த்தால் அது போலியான டோல்கேட் என்று தெரிய வந்திருக்கிறது. ஒரு கோர்ட்டில் விரைவாக தீர்ப்புகள் வழங்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. விசாரித்து பார்த்தால் அது போலியான கோர்ட் என்று தெரிய வந்திருக்கிறது. அப்ப கோர்ட்டு போலி, டோல்கேட்டு போலி, பல்கலைக்கழகங்கள் போலி, சில பேர் படிச்சேன்னு சொல்றதே போலி, சில பேர் டீ கடை வித்தங்க டீ வித்தங்கிறது போலி.